குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவுல விரிவா தெளிவா பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் இருக்குது துலா ராசி துலா லக்னத்திற்கு, மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதன் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவானும், ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் ராகு இணைவு, ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு, ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியனும் குருவும் இணைவு, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். ஆமாங்க, குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. மே ஒன்னாம் தேதியே குரு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு. இனி வரக்கூடிய ஒரு வருட காலங்கள் குரு எட்டாம் இடத்துலதான் இருக்க போறாரு அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கும். ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதன் முதலாக அந்த வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடமான மேச ராசிலிருந்து எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்கும் போது அங்க ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு, சுக்கிரன் அங்க முழு பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். அப்போ உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அங்க போய் அங்க பலம் அடைகிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எந்த ஒரு ஜாதகத்திலையுமோ லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ பலம் பெற்றால்தான் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முழு பலனை யோகங்களை அந்த ஜாதகரால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்படி பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறதுனால தற்காலிகமாக உங்களுக்கு சில யோகங்கள் உங்களுடைய ஜாதகத்திலிருந்து அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தற்காலிகமாக ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததா வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த புதன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்கும் ஏழு, இதுக்கப்புறம் எட்டு, அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு புதனும் பெயர்ச்சி ஆகிறார். ஓகே, வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இது வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராகு, ராகுவோட உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இப்போ வைகாசி பத்தொன்பதுல இருந்து அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். முழுக்க முழுக்க செவ்வாய் முழு பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. செவ்வாய் மேச ராசியில ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி பலம் பெறுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதே போல் இந்த மாத கடைசியில வைகாசி முப்பதாம் தேதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். வைகாசி முப்பத்தி ரெண்டாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து ஒன்பதாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க புதன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த மாத இறுதியில தான் மிக முக்கியமான பயிற்சிகள், உங்களுக்கு சாதகமான பயிற்சிகள் மாத இறுதியில நடக்குது. ஸோ இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மாத இறுதியில் நடக்கிறத அடுத்த மாத பதிவுகள்ல நம்ம பார்க்கலாம். சார் இதெல்லாம் கோச்சார பலன் தானே சார் அது அப்படின்னு கேட்டுட்டோம்னா கண்டிப்பா கோச்சார பலன் தான். ஆனா நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுடைய தசாபுத்திகளுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதுல நிறைய மாற்றங்களை உங்களால பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்வியலுக்கும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலனுக்கும் ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒத்து போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளினுடைய ஏற்ற இறக்கங்களை பொறுத்து அது மாறுபடலாம் அப்படிங்கிறத சொல்றோம். ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமா நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல சூரிய பகவான் என்ன செய்யறார் உங்களுடைய ஜாதகத்துல, உங்களுடைய துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லாபாதிபதி உங்க உங்க லக்னப்படி. ஆனால் அவரே பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம், அவரே லாபாதிபதி, வெற்றியை ஜெய ஜெயத்தை தரக்கூடிய கிரகம், மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை ஈடேற்றி தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க மறைய போறார். அப்போ சிம்பிளா ஒரு விஷயம் என்னன்னா, மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்களை வெற்றிகரமா நடத்தி காட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விட்டுருங்க இந்த மாசம். ஏன்னா மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பல வகையான எதிர்ப்புகளை தாண்டி செய்யும் போது அது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் சங்கடத்தையும் தரும். என்னடா எடுத்ததே ஒரு வார்த்தை நெகட்டிவா சொல்லிட்டாங்களே, மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யக்கூடாதுன்னா எல்லாமே டோட்டலா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற எண்ணமெல்லாம் மனசுக்குள்ள வந்து போகும். அப்படியெல்லாம் கிடையாது. என்னன்னா தேவையில்லாத மன அழுத்தத்தையும் சங்கடத்தையும் தவிர்த்துக்கிறதுக்கு உண்டான வழியை நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவு நிலைகள்கிட்டையும் பாலிய நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அவர்களுடைய கஷ்ட நஷ்டமான சூழ்நிலைகளை நம்ம கிட்ட சொல்லும்போது அதன் மூலமாக நம்மளுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் வரும். அதை திருப்பி ஏதாவது கேட்கும் போதோ இல்லை பேச்சு மிஸ்கம்யூனிகேஷன்லையோ இல்லை தேவையில்லாத வாக்குவாதங்கள், சூடான வாக்குவாதங்கள் பண்ணுவீங்க துளாராசி துளாலக்ன நண்பர்கள் இப்போ, சரிங்களா? உங்களை அறியாம பேச வச்சிடும். முதல் பத்தொன்பது நாட்களுக்கு வந்து உங்களை அறியாம ரொம்ப வாய் துடுக்கா பேசுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ அதனால உறவுகள்கிட்ட எந்த உறவுகள்கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னா பார்த்துக்கிடுங்க. மூத்த சகோதரன், சித்தப்பா, பாலிய நண்பர்கள் இவங்ககிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல அவங்ககிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படும் போது அந்த உறவு சற்று பிரிவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பதினோராம் அதிபதியான லாபாதிபதி எட்டுல போய் மறைகிறார். இருந்தாலும் வந்து எதிர்பாராத நேரத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பதினோராம் அதிபதி எட்டுல இருந்து இரண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது வருமானம் வாங்கணும், இல்ல கடன் வாங்கணும், இல்ல ஏதாவது உங்களுக்கு இந்த பென்ஷன் தொகையெல்லாம் இருக்குது, அது நிலுவையில் இருந்துட்டு இருக்கு, இஎஸ்ஐ பிஎஃப் அமௌண்ட் எல்லாம் வரமாட்டேங்குது, அதெல்லாம் வந்து நிலுவையில் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் எடுத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது. அதாவது அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது இது வரைக்கும் தடங்களாகிட்டு இருந்த, இது வரைக்கும் வராமல் இருந்துட்டு இருந்த பணம் இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேர்வதற்குமான வேலைகளை அந்த சூரிய பகவான் செய்வார். அதே போல மாமனார், தந்தை, தந்தை வழி உறவுகள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சிம்பிள், ரொம்ப கோபதாபம் வேண்டாம். குழந்தைகளுக்கு படிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குதுன்னா முதல் பத்தொன்பது நாட்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, டியூஷன் சே சேர்த்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அவங்க மந்தத்தன்மையாக தான் இருப்பாங்க, சரியா படிக்க மாட்டாங்க, விளையாட்டுல ஆர்வம் அதிகமாக இருக்கும், குழந்தைகளோட ஒன்று சேர்ந்து விளையாடணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடையாது முதல் பதினெட்டு பத்தொன்பது நாட்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதுல பிரச்சனை இல்லை. அதனால தைரியமா சேர்த்தி விடலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன் நான். துளாராசி துலா லக்னமா இருந்ததுன்னா குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய பேச்சுனாலதான் வரப்போது. கொஞ்சம் அதிகாரமான பேச்சு, கொஞ்சம் ஆணவமான பேச்சு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகாம பேசக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு இவ்வளவு கெத்தா பேசுறான், இவ்வளவு இதா பேசுறான் அப்படின்னு நம்ம கொஞ்சம் இது பண்றோம் இல்லையா, அந்த மாதிரியான மற்றவர்கள் முகம் சுளிக்கும் வண்ணமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள் பேச்சுல. ஸோ அதை மட்டும் கவனமா பார்த்துக்கிடுங்க. மற்ற எந்த இடத்துலையும் உங்களுக்கு இந்த சூரிய பகவான் நெகட்டிவை தரமாட்டார், பெரிய நெகட்டிவ்கள் கிடையாது. பொருளாதாரம் கூட எதிர்பாராத நேரத்துல பணம் வரும், ஆனா வெளியில சொல்ல முடியாதுங்க, அவ்வளவுதான். எனக்கு இப்படிதான் சம்பாரிச்சு இப்படிதான் லாபம் வந்துன்னு வெளியில சொல்ல முடியாது. நிறைய ம ரகசியங்களை, நிறைய விஷயங்களை ரகசியமா மறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு உங்களுக்கு. பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெளியில சொல்ல முடியாத ஒரு அமைப்பு இருக்கும். மனசுக்குள்ள நம்மளுக்கு தெரியும் நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்றோம் அப்படின்னு. வெளியில அதை சொல்ல முடியாது. சொன்னா அதை ஏத்துக்கூட மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. அது தேவையும் இல்லை உங்களுக்கு. அடுத்தவர்களுடைய கருத்தை இந்த மாதம் நீங்கள் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டீங்கன்னா கண்டிப்பா மூக்கறுபடும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க வாட்டு உங்க நேர்கோட்டில் போயிட்டே இருங்க, எந்த தொந்தரவும் உங்களுக்கு வராது. அதிகமான மன உளைச்சலோ மற்ற விஷயங்கள் எதுவும் வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரைட், அடுத்ததா சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் வைகாசி ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. நல்ல விஷயம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி துலா ராசி துலா லக்னத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்துட்டா சுக்கிர பகவான் தான். அவர் போய் எட்டாம் இடத்துல பலம் அடைகிறார். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிடுங்க, சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காருன்னா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி துலா லக்ன நண்பர்கள் கட்டாயம் இந்த மாதம் நல்லதொரு வளர்ச்சிக்கான மாதமாக உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து சூப்பரான ஒரு காலகட்டமா இருக்க போது வெளியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு. உள்ளூர்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய ஜீவனத்தை வளர்த்துக்கிறதுக்காக, உங்களுடைய பொருளாதார நிலைமையை சீர ஆக்குறதுக்காக, உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீக்கிறதுக்காக நீங்க சொந்த இடத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு சற்று வெளியே தள்ளி இருக்க வேண்டிய சூழலோ இல்லை தொலைதூர பயணங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழலோ ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கிரன் எட்டாம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது. அதே போல மற்றவர்கள் சரியாக தான் இருப்பாங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளா போய் பிரச்சனைக்குள்ள போய் உட்காருவோம். ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை நம்ம கண்டு காணாமல் நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகணும். ஆனால் நம்ம போய் ஏன் என்னன்னு கேட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம வாங்கி போட்டுக்குவோம். அந்த வடிவேல் காமெடி மாதிரி மா மாமனும் மச்சானும் அடிச்சுக்குவாங்க, ஏன் அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு வடிவேல் கேட்க போவார். அந்த டைம்ல அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வடிவேலை சாத்தி விட்டுருவாங்க. அந்த நிலைமை துளாராசி துலா லக்னத்திற்கு இந்த சூழல் இருக்கு. இப்போ உங்களுடைய வேலைகளை மட்டும் பார்த்துட்டு இருந்தா போதுமானது. மிக முக்கியமான விஷயம், திடீர் அதிர்ஷ்டங்களை நம்ப வேண்டாம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு லட்ச ரூபாய் திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சதுரங்கை சதுரங்க வேட்டையன் அப்படிங்கிற ஒரு படத்துல ஏமாத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஏமாத்துக்காரர்கள் இப்போ உங்களை தொடர்பு கொள்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஆசைகளை தூண்டி உங்களை ஏமாற்றம் அடைய செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் இல்லை நிறையாவே நிதானமா இருங்க. பிராக்டிக்கலா எது உங்களுக்கு ஒத்து வருதோ, பிராக்டிக்கலா உங்களால எது செய்ய முடியுமோ, மற்றவர்களால் எது செய்ய முடியுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்றபடி இந்த மாயாஜால வேலைகள் எல்லாம் காட்டக்கூடிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி உள்ள இறங்கக்கூடாது. இறங்குனா கண்டிப்பா நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்தே தீரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது படிப்படியாக மேலேறும். ஏன்னா உங்க ராசி அதிபதி பலமாயிட்டார். இப்போ உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா தொட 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 அப்படியே மேலேறும். அதுக்குண்டான மருத்துவம் கிடைக்கும், சரியா ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க, நல்லா மருந்துகள் எடுத்துக்குவீங்க, நல்லா ஃபுட்டு கிடைக்கும். அப்படியே உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது படிப்படியாக மேலே எடுத்துக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. முக்கியமாக கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான அமைப்பு. யூரினல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும் கொஞ்சம் பாசிட்டிவாக உங்களுக்கு மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம். அப்போ சுக்கிரன் எட்டுக்கு எட்டுல இருக்கிறதுனால தொந்தரவுகள் இல்லையா சார்னா, எட்டாம் அதிபதி எட்டுல இருக்கிறார், கவலை இல்லை. எட்டாம் அதிபதி எட்டுல இருக்கிறார். அப்போ மற்றவர்கள் உங்களுக்கு தர வேண்டிய பணமோ நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமோ கண்டிப்பா அந்த பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது சரியா நடந்துடும். நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னாலும் அந்த காசை கொடுத்துருவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் மற்றவர்களுடைய காசு உங்களுக்கு வரணும் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் வந்துடும். அப்போ ரொம்ப நாளாக கொடுத்துட்டு கொடுத்த பணம் சார் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இந்த பணம் எனக்கு வரவே இல்லை, ரொம்ப சிரமப்படுறேன், அதுக்காக ஏதாவது நிவர்த்தி கிடைக்குமான்னு கேட்டால் இந்த மாதத்துல அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதத்துல நல்லா பாருங்க, அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போகணும். கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ வெண்ணெய் என்ன வைக்கணும் இல்லையா, அதுதான் வெண்ணெய், அதுக்கப்புறம் வெத்தலை மாலை, இந்த மாதிரி என்னென்ன பிடிக்குமோ வாங்கி கொடுத்துட்டு பாருங்க, ரெண்டு நெய்தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு எனக்கு இந்த மாதிரி இன்னார்கிட்ட கொடுத்த பணம் இது வரைக்கும் வரமாட்டேங்குது, எனக்கு அதில் விமோசனத்தை கொடுங்க, அவங்ககிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணி கொடுங்கன்னு ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க. இது பண்ணுறது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு தான் பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க, ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாட்டை பண்ணணும். பண்ணிட்டு வாங்க, கட்டாயம் உங்களுக்கு அந்த பணம் திரும்ப வரும். இந்த பதிவை யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவர்களெல்லாம் இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு தேடி வரும். எனக்கே நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, இப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நன்மைகள் இருக்கு இல்லையா? அடுத்ததா புதன் என்ன பண்றாரு அப்படிங்கிறது பக்கம். முதல் பதினெட்டு நாட்கள் புதன் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி ஏழுல, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்தாலும் கணவன் மனைவிக்குள்ள தன்னுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத செலவீனங்களை கொடுத்து கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கு. என்னடா இவ்வளவு செலவு ஆயிட்டு இருக்கு, என்ன ஏது இவ்வளோ ஏன் இவங்க செலவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கும். அதே போல வெளியூர் வெளிமாநில பயணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆயிருக்கும். நிறைய பேர் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களுக்கோ அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான அமைப்புகளுக்கோ வெளியூர் வெளிமாநிலம் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இன்னும் அந்த வைகாசி பதினெட்டு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த சூழ்நிலைகள் உண்டு. நல்லா யோசிப்பீங்க, நல்லா புத்திசாலித்தனம் இருக்கும். அந்த நேர சூழலுக்கு தகுந்த மாதிரி இடத்திற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய யோசிக்கும் திறன் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம். முதல் பதினெட்டு நாட்களுக்கு நல்லா இருக்கு. ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழாம் இடத்துல இருந்து பாக்கியாதிபதியினுடைய பார்வை பெற்று நல்லபடியாகவே இருந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா வைகாசி பதினெட்டாம் தேதி அந்த புதன் பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுல நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல தேவையில்லாம செய்திருந்த செலவுகள் குறையும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் படிப்படியாக கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தந்தையின் சொத்து சம்பந்தமான விஷயங்களை அலைச்சலை கொடுக்கும். இது கண்டிப்பாக கொடுத்தே ஆகும், வேற வழி இல்லை. தந்தையினுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்களை அலைச்சலை கொடுக்கும். தந்தைக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதே போல மேலதிகாரிகள் இல்லாமல் போவதோ இல்லை மேலே ஒரு இடம் போஸ்டிங் காலி ஆகிறதோ வேலை இல்லாமல் அவங்க வேலையிலிருந்து அவங்கள தூக்கிடுவாங்க. இந்த மாதிரி மே உங்களுக்கு மேலதிகாரிகள் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தைக்கும் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான சூழல்களையும் சொல்கிறது. இந்த புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறது. பன்னெண்டாம் அதிபதி எட்டுல இருக்கு அப்படிங்கும்போது சரியான தூக்கம் இருக்காதுங்கம்மா. நைட்டு படுத்து தூங்குனீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று ஏதோ ஒரு விஷயம் மைண்டுக்குள்ள அப்படியே ஓடிட்டே இருக்கும். இப்படி இருக்குமோ அப்படி இருக்கும், நிறைய அது என்ன ஓவர் திங்கிங் தான் அதுக்கு காரணம். ஓவர் திங்கிங் இல்லாமல் இருந்தால் போதுமானது. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக ஓடிவிடும். முதல் பதினெட்டு நாட்களுக்கு பிரச்சனை இல்லை. கடைசி அந்த பதி பன்னெண்டு நாட்கள், ஏன்னா வைகாசி முப்பத்தி ரெண்டாம் தேதி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர் பெயர்ச்சி ஆகுறாங்க. இப்போ பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா அப்போ பிரச்சனைகள் இல்லை. அப்போ முதல் பதினெட்டு நாட்களுக்கு தொந்தரவில்லை. அந்த பதினெட்டுல இருந்து அடுத்த முப்பத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த அந்த ஒரு பதினான்கு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு சூழல். செலவுகள் குறையும். ஆனா மேலதிகாரிகள்கிட்டையும் இவங்ககிட்டையெல்லாம் கொஞ்சம் கவனமா, தந்தை வழி உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். தந்தை சற்று உடல்நல தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. Right, okay. அடுத்ததா செவ்வாய். செவ்வாய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். யாருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா துலா ராசி துலா லக்னத்திற்கு. ஏன்னா கடந்த ஒன்று ரெண்டு ரெண்டு மாசமாவே வந்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி கூட இருந்தார். அடுத்ததா சனியை தாண்டி இப்போ ராகு கூட இருந்துட்டு இருக்கார். வைகாசி பத்தொன்பது ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் ராகு கூட தான் செவ்வாய் இருக்கிறார். இப்போ உங்க உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கணவன் மனைவிக்குள்ள அவ்வளவு சண்டை சச்சரவுகள், அவ்வளவு போராட்டங்கள், ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மை, பிடிவாதம். நீங்க இல்ல உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க. அதை அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அதுவா இதுவா ஆச்சா போச்சா, நிறைய கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த நபர்கள் இந்த காலகட்டத்தை அனுசரித்து வெளியே வந்திருப்பீங்க. புதுசா கல்யாணமானவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இப்படி டார்ச்சரா இருக்குது, இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பிரிவினையை நோக்கி போறது கூட வாய்ப்புகள் உண்டு. இப்போ எவ்வளவு சண்டை சச்சரவுகள் எப்படி இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டம் இந்த வைகாசி பதினெட்டு ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருக்கும், கொஞ்சம் சமாளிச்சுக்கிடணும். அதற்கு பின்பு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல செவ்வாய் பலமாகிறார். உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை சற்று பலம் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ வாழ்க்கை துணையுடைய பார்வையில ராசி இருக்கு, உங்களுடைய ராசி இருக்கு. அப்போ முழு ஆதிக்கத்தையும் உங்கள் மீது செலுத்துவார். அது உங்களுடைய வளர்ச்சிக்கான ஆதிக்கமாக இருக்கும், பொருளாதார முன்னேற்றத்துக்கு உண்டான ஆதிக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை கெடுக்கிறதுக்காக எந்த விஷயத்தையும் பண்ணலை அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் புரிஞ்சுப்பீங்க. அவங்க சொல்றதை கேட்கும்போது உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், கூடவே வந்து உங்களுடைய வளர்ச்சியும் மேம்படும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. என்ன கொஞ்சம் சொல்லக்கூடிய விதம் மட்டும், அவங்க உங்ககிட்ட டெலிவரி பண்ணக்கூடிய விதம் மட்டும் கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை செய் இப்படி செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஹிட்லர் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை சகிச்சுக்கிட்டு கேட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. செம்மையாக சம்பாதிக்க போறீங்க. நல்ல காசு பணத்தை இந்த ஜூன் மாதம் தரப்போகுது அப்படிங்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து செவ்வாய் பயிற்சி ஆகிறார். ஜூன் மாதம் நல்லா இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு புத்துயிர் தர கிடைக்க போகுது. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஆ பார்த்துக்கலாம் என்ன ஆயிட போகுது அப்படிங்கிற ஒரு கெத்து வந்துடும் கண்டிப்பா.
இப்போ கண்டிப்பாக கணவன் மனைவியை அனுசரித்து போகணும். முன்னாடி இருந்த பிரச்சனைகள் இனிமேல் இருக்காது. எல்லாம் உங்களுடைய வளர்ச்சிக்காகத்தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஏன்னா உங்களை காட்டிலும் அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பலமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பயணங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது வந்து ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பயணங்கள் மேற்கொண்டாலுமே அதில் தொந்தரவுகள் எதுவும் இல்லை, நல்லபடியாகவே இருக்கும். புதுசாக வண்டி வாகனம், வீடு, சொத்து, நிலம் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்களும் பார்த்துருக்கோம். நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு முறை செல்லணும். இல்லைன்னா ஒரே நாளில் ரெண்டு பெருமாளை வழிபாடு பண்ணணும். அது எப்படின்னாலும் சரி, நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்க, இரண்டு கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை ஒரே கோவிலில் ரெண்டு தடவை வழிபாடு பண்ணுறீங்க. போய் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், சாரி பெருமாள் கோவிலுக்கு நெய் தீபம் போடணும். ரெண்டு நெய் தீபம் போட்டு வெத்தலை வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அற்புதமான மிக முக்கியமான வளர்ச்சிகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. மேலும் துளாராசி துளாலக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.